ஹாய், இன்றைக்கி என்னோட 10 days weight லாஸில் day3 தான் பார்க்க போகிறோம். இந்த வியூ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் 5:30க்கெலாம் இப்போல்லாம் எந்திரிச்சிடுறது. எந்திரிச்சு பிரிஸ்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங்கு, அதோடு சேர்ந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸும் பண்ணிடுறது. கூட என்னோடய ஃப்ரெண்ட், அதாவது என்னோடய ஒர்க் அவுட் பார்ட்னரும் வந்து இப்போல்லாம் தொடர்ந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண ஆரம்பித்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸாக பண்ணிகிட்ருக்கோம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெந்தயம் பவுடரில் கொஞ்சமாக சுடுதண்ணி நிறைய விட்டு தான் எடுத்திருந்தேன். வெந்தயம் கொஞ்சம் கசப்பாக இருந்தது, வேறு வழி இல்லை, குடிச்சு தான் ஆகணும். வெந்தய பவுடர் கூட நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். நான் வந்து ஏதாவது ஒன்று வித்தியாசமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால வெந்தய பவுடர் குழம்புக்காக திரித்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 இட்லியோட மீன் குழம்பு தான் எடுத்திருந்தேன். மீன் குழம்பு பழசாக ஆக ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இட்லிக்கும் மீன் குழம்புக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். அதனால் நானும் வந்து இட்லியும் மீன் குழம்பு தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock வந்து வெள்ளரிக்காவை பொடிசாக கட் பண்ணி அதில் கொஞ்சமாக தயிரும் உப்பும் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்ருந்தோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இதுனா விரும்பி சாப்பிடுவாங்க, இந்த சம்மருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டேன். நானுமே அதை தான் எடுத்திருந்தேன். மதிய சாப்பாடுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்துட்டு கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ண வேண்டியது இருந்தது. அதனால் அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா லஞ்சுக்கு சப்பாத்தி வந்து கொத்து சப்பாத்தி மாதிரி ட்ரை பண்ண போகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வதக்கியிருக்கேன். அதோட கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், கரம் மசால் தூள் இது ரெண்டுமே போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மட்டும் எனக்கு தனியாக பண்ணுறதுனால எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் கொஞ்சம் ட்ரையாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை லைட்டாக வதக்கிட்டு அதோட சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணி கட் பண்ணி சிஸ்ஸரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையை ரொம்ப வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போடாதீங்க. லைட்டாக உடச்சி ஊற்றி 2 கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போடுங்க. அதோட சேர்த்து வேகும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். என்னோட weightloss அப்போ நான் அதிகமாக எடுத்துக்கிட்ட ஒரு ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். லஞ்சு இது சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா ஈவினிங் தான். ஈவினிங் ஒரு 6 o'clock வந்து டீ கேட்டிருந்தாங்க வீட்டில் எல்லோரும் சொல்லிட்டு டீ போட்டுட்டு இருந்தேன். முக்கியமாக நம்மளோட வெயிட் லாஸில் அதிகமாக நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் சமைக்கணுன்றதுனால எல்லாருக்குமே வந்து செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் டெம்ட் ஆகும், வாயில் போட்டுக்கலாமான்னு சொல்லிட்டு. சாயந்தரமாக பாப்பா வந்து நூடுல்ஸ் கேட்டிருந்தா, அவளுக்கு செஞ்சு கொடுக்கும்போதே எனக்கு கொஞ்சம் டெம்ட் ஆயிருந்துச்சு. ஹஸ்பண்ட் வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் நமக்குன்னு எதுவுமே இல்லைங்க, பேன் கேக்லேருந்து எல்லாமே. இதுதான் வந்து ஒரு பெரிய சோதனையாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரும்போது நம்மளுக்குமே வந்து அதை பார்க்கும்போது டெம்ட் ஆகும். இதில் எனக்கு உருப்படியாக இருந்த ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஹஸ்பண்ட் பாப்பா ரெண்டு பேருமே நான் weightloss பண்ணுறேன் அப்படின்னாலே வேணும்னே இந்த மாதிரிலாம் வந்து என்னை வலிச்சம் காட்டிட்டு தான் இருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும். இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா அதை மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் மாதிரி சாஃப்டாக வந்துடும். நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கணும். வெங்காயமும் குடமிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுட்டு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். இதை நல்லா உப்பு போட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் வடையாகவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கட்லட்டாக ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடையாக கூட தட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அடையாக தான் தட்டிக்க போகிறேன். இது சோயா சங்க்ஸில் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் உங்கள் வெயிட் லாஸ்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். சிக்கனில், எக்கில், இந்த மாதிரி பன்னீர் அந்த மாதிரி விஷயங்களில் ப்ரோட்டீன் கவர் பண்ண முடியாதப்போ நம்மளுக்கு இந்த சோயா சங்க்ஸோட ரேட்டுமே கம்மி தான் அப்படின்றதுனால நான் அதிகமாக இதை வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து இதை ஒரு மீலுக்கு அப்படியே செப்பரேட்டாக எடுத்துக்குவேன். அடையோட நான் மதியம் வச்சுருந்த கத்திரிக்காய் குழம்பு இருந்துச்சு, அதை தான் சாப்பிட்ருந்தேன். இன்றைக்கி என்னோடய weightloss வந்து இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு நாளைக்கு நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னோடய ட்ரைபேட் உடஞ்சிருச்சு அப்படின்றதுனால என்னால் கிளியராக வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.